ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எந்த ஜாப் நோட்டிஃபிகேஷனை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம காவல்துறையிலேருந்து ஜூனியர் ரிப்போர்ட்டர் போஸ்டிங் தான் உங்களுக்கு கால் பண்ணியிருக்காங்க. இதற்கான ஃபுல் டீட்டெயில்ஸையும் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டு ஆல் இதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷனாக வரும். இதற்கான டீட்டெயில்ஸ் என்னங்கிறத பார்க்கலாம். இது வந்து டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் தான். உங்களுக்கு வந்து ஜூனியர் ரிப்போர்ட்டர் போஸ்டிங் தான் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. தமிழ்நாடு ஸ்டேட் போலீஸ் சபார்டினேட் சர்வீஸ்லேருந்து உங்களுக்கு வந்திருக்கு. 54 வேகன்சி டோட்டலாக கொடுத்துருக்காங்க. இதற்கான சேலரின்னு பார்த்தீங்கன்னா 36,200லேருந்து 1,14,800 வரைக்கும் தராங்க. உங்களுக்கு வந்து இதற்கான உங்களுக்கு வந்து உங்களுக்கு இதில் இதுக்கான ஜாப்புக்கான டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. The primary duty of the junior reporter is to undertake field work in all the places in the districts, cities to cover conference, public meeting, demos எக்ஸட்ரான்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி political parties movements and immediately prepare and submit the reports higher police ஆஃபீஸர்ஸ்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து நைட் ஒர்க்கும் இருக்குங்கிற மாதிரி உங்களுக்கு சொல்லியிருக்காங்க. Since the duty to be done may extend at night hours also, those who are capable of fully interested in this type of duty alone நீட்னு சொல்லியிருக்காங்க. To the apply for the போஸ்ட்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு உங்களுக்கு வந்து இந்த நோட்டிஃபிகேஷன் இதுக்கு இன்ஸ்ட்ரக்ஷனுக்கெல்லாம் உங்களுக்கு வந்து விருப்பம் இருந்தால் அந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இது வந்து இன ஒதுக்கீடு அடிப்படையில் உங்களுக்கு வந்து வேகன்சிஸ்லாம் பிரித்து கொடுத்துருக்காங்க. அதையும் பார்த்து அதுக்கேற்ற மாதிரி டோட்டலாக உங்களுக்கு வந்து 54 வேகன்சி சொல்லியிருக்காங்க உங்களுக்கு. அடுத்து வந்து இதில் வந்து டேட் ஆஃப் நோட்டிஃபிகேஷன் வந்து 14/3/2024லேருந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆயிருக்குது. இது வந்து லாஸ்ட் டேட் சப்மிஷன் அப்ளிகேஷன் வந்து 15/4/2024 வரைக்கும் இருக்குது. அதே மாதிரி date and time written examination எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸ்கில் டெஸ்ட் உங்களுக்கு உண்டு, இன்டர்வியூ உண்டு. அதே மாதிரி உங்களுக்கு வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் கூட கொடுத்துருக்காங்க. எஸ்சி, எஸ்டி, எஸ்சி ஏன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது வந்து 18 இயர்ஸ் 34 37 இயர்ஸ் வரைக்கும் இருக்கலாம். பிசி, பிசி முஸ்லீம், எம்பிசி, டிசி இதெல்லாம் வந்து 18 இயர்ஸ்லேருந்து 34 இயர்ஸ் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. அதர் கேண்டிடேட்ஸ் வந்து 18 இயர்ஸ்லேருந்து 32 இயர்ஸ் வரைக்கும் சொல்லி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி எஜுகேஷனல் அண்ட் டெக்னிக்கல் குவாலிஃபிகேஷன் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து candidate should possess of following qualification on the date of this notification சொல்லி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து 14/3/2024 அன்றபடி உங்களுக்கு இது சொல்லியிருக்காங்க. Must have passed +2 with Tamil as one of the சப்ஜெக்டாக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி government technical examination in English shorthand முடிச்சிருக்கணும். ஹையர் கிரேட், சீனியர் கிரேட் எல்லாம் படிச்சிருக்கணும். 120 வேர்ட் பர் மினிட்டுக்கு உங்களுக்கு இருக்கணும் டைப் பண்ணுறது. அதே மாதிரி government technical examination English typewriting higher grade, senior grade எல்லாமே முடிச்சிருக்கணும். ஒர்க்கிங் நாலேஜ் வந்து தமிழ் ஷார்ட் ஹேண்டில் is ரெக்வயர்ட்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி The candidate should possess sufficient working knowledge of the computer in the day to day function of office னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதற்கான டிஸ்குவாலிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லிட்டு அதுவுமே கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வந்து எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட் லெவலில் உங்களுக்கு வந்து தமிழ்நாடு ஸ்டேட் கவர்மெண்ட் சிலபஸ் அதில் நடக்கும். உங்களுக்கு வந்து கொஸ்டின்ஸ் வந்து 50 கொஸ்டின்ஸ், டோட்டல் மார்க் வந்து 50 மார்க், மினிமம் குவாலிஃபைங் வந்து 20 மார்க்னு சொல்லியிருக்காங்க. டியூரேஷன் 60 மினிட்ஸ்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்ட் பியில் வந்து ஸ்கில் டெஸ்ட்டு உங்களுக்கு வந்து நடக்குங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதில் வந்து passage in English for 5 minutes, 120 word per மினிட்டுக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து இதுவுமே வந்து total mark 80 mark, 32 mark qualifying மார்க்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து டோட்டலாக என்னென்ன மார்க் என்னன்னு எல்லாமே டீட்டெயிலாக கொடுத்துட்டாங்க. இதில் வந்து டோட்டல் டியூரேஷன் வந்து 2 ஹவர்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க உங்களுக்கு. அடுத்து வந்து இதில் கீழே இதில் வந்து இப்போ நீங்கள் வந்து என்னென்ன ஜெராக்ஸ் காப்பீஸ் உங்களுக்கு கொடுக்கணுங்கிற மாதிரி எல்லாமே கொடுத்துருக்காங்க. அப்ளிகேஷனோட உங்களுக்கு வந்து ஜெராக்ஸ் காப்பீஸ் என்னென்ன கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Proof of date of birth, birth certificate, TC, SSLC, higher secondary school mark sheets or any other relevant டாக்குமெண்ட்ஸ்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி educational qualification certificate, SSLC, higher secondary school, diploma, UG, PG எதாக இருந்தாலும் அது கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. அதே மாதிரி technical qualification, typewriting, shorthand இதெல்லாம் முடிச்சவங்களுக்கு வந்து சர்டிஃபிகேட். அதே மாதிரி உங்களுக்கு வந்து நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட், இந்த மாதிரி எல்லாமே உங்களுக்கு வந்து செல்ஃப் அட்டஸ்ட் போட்டு உங்களுக்கு ஜெராக்ஸ் காப்பீஸ் நீங்கள் அவங்களுக்கு வந்து சப்மிட் பண்ணணும். அதே மாதிரி எலிஜிபிள் கேண்டிடேட்ஸ்க்கு வந்து கால் லெட்டர் உங்களுக்கு வந்து சென்ட் பண்ணுவாங்க. நோ டிராவலிங் அலவன்ஸ் இதெல்லாம் சொல்லியிருக்காங்க. Travelling allowance will be paid the candidates who required to attend the skill test, interview. இதெல்லாம் பண்ணும்போது உங்களுக்கு வந்து உங்களுக்கு டிராவலிங் அலவன்ஸ் இருக்காதுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி selected candidates will be posted in any of the districts Tamil Nadu அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி dates of skill test, shorthand and interview, shortlist candidates will be informed separately through call லெட்டர்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு வந்து இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க கீழே. அதெல்லாம் நீங்கள் எல்லாத்தையுமே படித்து பார்த்துக்கிட்டு உங்களுக்கு விருப்பம்னா மட்டும் இது நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். அதே மாதிரி ஃபார்மேட் ஆஃப் அப்ளிகேஷன் சொல்லிட்டு எப்போ அந்த அப்ளிகேஷன் ஃபார்மேட் இருக்குது, நீங்கள் அதை பார்த்து நீங்கள் ஃபில்அப் பண்ணி நீங்கள் அனுப்பிட வேண்டியதான். இதில் வந்து நேம் ஆஃப் the candidate, அதே மாதிரி பிளாக் லெட்டர்ஸில் இருக்கும் அந்த எழுத்து. உங்களுக்கு வந்து மற்ற எல்லாம் date of birth, mobile number as usual உங்களுக்கு கொடுக்குற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஃபில் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து இவங்க கொடுத்துருக்க அட்ரஸ்க்கு நீங்கள் அனுப்பிச்சிட வேண்டியதான். The chairman, selection committee, police shorthand அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே ஹெட் குவார்ட்டர் அப்படின்னு எல்லாமே கொடுத்துருக்காங்க. இந்த அட்ரஸ்க்கு நீங்கள் மயிலாப்பூர், சென்னை, இந்த அட்ரஸ்க்கு நீங்கள் அனுப்பிச்சிருங்க. இந்த ஜாப் பிடிச்சிருச்சுன்னா நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆலுங்கிறத கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் ஆகும். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.